ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணுறது சொல்லியிருந்தேன். அதில் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சத்து மாவில் குலோப் ஜாமுன் தான் வந்து பண்ண போகிறோம். சத்து மாவில் குலோப் ஜாமுன். இதோட கூட கொஞ்சமாக வந்து பால் பவுட்ரு போட்டுக்க போகிறேன். அப்புறமா வந்து ப்ரோட்டீன் பவுடரும் வந்து ஒரு ஸ்பூன் வந்து போட்டுட்டு நம்ம வந்து குலோப் ஜாமுன் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப இதிலே வந்து நிறைய சத்து இருக்குது, இதிலே வந்து ஸ்வீட் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதில் ரொம்ப சத்தானது தான். இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்கலாம். அப்போ நான் இதில் வந்து இன்றைக்கி குலோப் ஜாமுன் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சத்து மாவு வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் பால் பவுட்ரு சொன்னேன், அது ஒரு ரெண்டு ஸ்பூன், ப்ரோட்டீன் பவுட்ரு ஒரு ஸ்பூன். இது எல்லாமே சேர்த்து வந்து நம்ம இப்போ எல்லாமே போட்டு பிசைஞ்சிட்டு கொஞ்சமாக நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுட்டு தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்க போகிறோம். குலோப் ஜாமுனுக்கு எப்படி நம்ம பிசைஞ்சு பண்ண போகிறோமோ அதே மாதிரி தான் வந்து பண்ண போகிறோம். ரொம்ப சத்தானது இதில் வந்து பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. அதனால் நான் வந்து இன்றைக்கி வந்து இதை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ சர்க்கரைக்கு கொஞ்சம் கூடுதல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜீரா வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து பிசைஞ்சு வச்சுருவோம். கொஞ்சமாக நெய் விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ரோட்டீன் பவுட்ரு போட்டுக்கிறேன். பால் பவுடர் சாஃப்டாக நல்லாவே வந்து ஒரு பால் பவுட்ரு போட்டுக்கிறதுனால கூட இதையும் போட்டு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து நான் வந்து போட்டு ப்ரோட்டீன் பவுடரும் வந்து போட்டிருக்கேன். இப்போ நெய்யை விட்டுட்டு தண்ணி தெளித்து தெளித்து வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம மாவு வந்து பிசைஞ்சாச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுருவோம். ஊறின்னு இருக்கட்டும். அதுக்கு நம்ம வந்து பாகை வந்து ரெடி பண்ணிவிடுவோம். சர்க்கரை வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதை பற்ற வச்சுக்கலாம். நம்ம தண்ணி வந்து நனையிற அளவுக்கு விட்டுண்டா போதும். சர்க்கரை நல்லா வந்து கரைஞ்சி கொதிக்கட்டும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கிறது. நான் இந்த சமயத்தில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு, கலர் பவுட்ரு வந்து போட்டிருக்கேன். கலர் பவுட்ரு வந்து நீங்கள் வேணும்னா போட்டுட்டா போதும். எங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறனால நான் வந்து போட்டிருக்கேன். சும்மா வெள்ளையாக இருக்க வேண்டாமே சீரா, கொஞ்சம் கலராக இருக்கட்டுங்கிறதுக்காக நான் வந்து சிகப்பு ரெட் கலர் வந்து போட்டிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அது பார்க்கவும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாங்கிறதுக்காக நான் வந்து இந்த பவுட்ரு வந்து போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா வந்து ப பாகு வந்து கொதிக்கட்டும்.
இப்போ பாகம் வந்து வந்தாச்சு. பாகம்னா ஒரு பிசு பிசு பதம் வந்தால் போதும். இப்போ இது வந்து ஆயிடுத்துன்னு இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி வந்து வச்சுப்போம். சின்ன சின்னதாக குலோப் ஜாமுன் கொட்டுற மாதிரி உருட்டி வச்சுப்போம். இது எல்லாமே வந்து உருட்டி வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து நெய்யில் தான் பொரிச்சு எடுக்க போகிறோம். நெய்யில் தான் வந்து பொரிச்சு எடுத்து ரொம்ப நல்லா வாசனை நல்லாவும் இருக்கும். நெய் வந்து நல்லா காயட்டும், காய வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஜீராவில் வந்து போட போகிறோம். இப்போ நெய்யில் வந்து போட்டிருக்கேன். சிம்மில் வைக்கிறேன். மொல்ல அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். மொல்ல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். இப்போ அதை எடுத்துச்சு. அடுத்தது வந்து போட்டிருக்கேன். இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஜீராவில் வந்து போட்டிருக்கேன். இதே மாதிரி இது எல்லாமே பொரிச்சு எடுத்துகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது எல்லாமே வந்து போட்டு வந்து எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாமே இதில் நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து போட்டிருக்கேன். ஊறட்டேன்னு உங்களுக்கு வந்து நான் எடுத்து காட்டுறேன். இப்போ நம்ம சத்து மாவு குலோப் ஜாமுன் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம். Okay, thank you.